வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினந்தோறும் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட சத்சந்தான பாக்கியத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ. இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் 28/2/5126 நாள் வைகாசி மாதம் 11/6/2025 புதன்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இன்றைய தினம் பிற்பகல் 1:51 மேல் கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதியானது இருக்கின்றது. ஆகவே இந்த பிரதம திதியில் இருக்கும் பொழுது நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று ஒரு பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அந்த பதிவினை பார்த்து அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைசாக மாதம் வைகாசி மாதம் 28/2/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 11/6/2025. சூரிய உதயமானது காலை 5:53. அயனம் உத்தராயணே. ருது வசந்த ருது.
மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை பிற்பகல் 1:51 வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை யானது இருக்கின்றது. தேய்பிறை ஆரம்பம். திதியானது பௌர்ணமாசியம் பௌர்ணமி திதி 19 நாழிகை 54 வினாடி பிற்பகல் 1:51 வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதம்யா பிரதமே திதி. இன்றைய சிரார்த்த திதியானது ஜேஷ்ட பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராயமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதம்யா பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதம்யா பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், 37 நாழிகை 40 வினாடி, இரவு 8:57 வரை. அதன் பிறகு மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் வைகாசி மாதத்தில் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு 8:57 வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை.
இன்றைய ராகு காலமானது காலை 11 மணி 53 நிமிடம் முதல் 1 மணி 23 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 23 நிமிடம் முதல் 8 மணி 53 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 23 நிமிடம் முதல் 11 மணி 53 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 5 மணி 53 நிமிடம் முதல் 7 மணி 23 நிமிடம் வரை புதன் சந்திரன் ஓரைகள். காலை 8 மணி 53 நிமிடம் முதல் 9 மணி 53 நிமிடம் வரை குரு ஓரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 7 மணி 58 நிமிடம் முதல் பிற்பகல் 2 மணி 28 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2 மணி 28 நிமிடம் முதல் இரவு 8 மணி 57 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8 மணி 57 நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 12 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 12 நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. ததாஸ்துனாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம்.